தம்பி, இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தோம்ல, அதை சொல்லு. என்ன சொன்னோம்மா? இவ்வளோ நேரம் பேசினியடா, என்கிட்ட பேசிட்டு இருந்தல்ல அங்கே உட்காந்து சேர்ல, அந்த கதையெல்லாம் இங்கே சொல்லு.
ஆமாம்.
இப்போ சொல்லு. இந்த பேய் கதைலாம் சொல்லிட்டு இருப்பிய.
ம்.
இங்கே இங்கே எங்கெங்கே பேய் இருக்கும் அதை சொல்லு. பேய் எப்பப்போ வரும்?
நைட்டு 12 மணிக்கு, 1 மணிக்கு, 10, அப்புறம் விடியாலம் 5 மணிக்கு போயிடும்.
ம். 1 மணிக்கு. ஆ.
இப்போ 1 மணிக்கு 12 மணிக்கு வர ஆரம்பிக்கும்.
வர ஆரம்பிக்கும்.
5 மணிக்கு போக ஆரம்பிக்கும் விடியாலம்.
5 மணிக்கு விடிய காலம் போயிடும். எங்கே போகும்?
சுடுகாட்டுக்கு.
அப்புறம் எங்கேருந்து வரும்? எங்கே வரும்?
சுடுகாட்டுலேருந்து.
வந்துட்டு அது வேலை என்ன?
அது வேட்டையாட வரும்.
என்னத்தை வேட்டையாடும்?
மனுஷனை.
மனுஷனை வேட்டையாடுமா?
ம். என்ன அது யாராச்சும் அடித்து கொன்னுடும்.
நீ பார்த்துருக்கியா?
ம்.
தம்பி இங்கே பாரு, பேய்ங்கிறது கிடையாது சரியா? பேய்ங்கிறது சும்மா, பேயின்னு ஒன்று கிடையாது. எதுவுமே பயப்படக்கூடாது சரியா? பேய் நேரில் பார்த்துருக்கியா?
ஒரே டைம் பார்த்துருக்கேன்.
எங்கே பார்த்துருக்க?
எங்கள் வீட்டுக்கு முன்னாடி.
உங்கள் வீட்டுக்கு பின்னாடியா? என்னடா சொல்கிற?
ம்.
ஒரே ஒரே ஒரு டைம் பார்த்துருக்கேன்னுட்டு இருக்க.
ஒரு டைம் பார்த்தேன்.
ஆ, பேசாத போயிடுச்சு, கோச்சிக்கிட்டேன்.
அது பயமா பயம் வந்து வந்து உள்ளே போய் படுத்துக்கிட்டேன்.
ஆ, நம்பணுமா இது?
உண்மையிலேண்ணே.
பேயின்னு இல்லைடா, ஏதாவது வந்து மட்டையை பார்த்து பயந்துருப்ப, இந்த மாதிரி பார்த்து பயந்துருப்ப. இந்த மாதிரி வந்து ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் குழந்தைங்கள்லாம் வந்து பேயை பார்த்து பேய்க்கு வந்து பயப்படுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பயமுறுத்திருக்காங்க. அதுங்க வந்து குழந்தைங்க வந்து பேய்க்கெலாம் பயப்படுது. இந்த வயசுலேருந்தே வந்து பயமுறுத்தி வளர்க்குறாங்க. அதனால் நீ பயப்படக்கூடாது சரியா?
சரிண்ணே.
பேய் இருக்கா இல்லையா?
இல்லை.
இவ்வளோ நேரம் டேய், இப்போ 3 மணி நேரம் பேய் கதை தான்டா சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நான் ஒரு வார்த்தை சொன்னோடனே பேய் இல்லைன்ட்டியா? இப்போ இதுக்காக சொல்லாத, வீடியோ ஓடுறதுக்காக சொல்லாத, பொதுவாக சொல்லு. சொல்லு.
பேய் இருக்கு.
எங்கே இருக்கு?
இந்த சுடுகாட்டில்.
சுடுகாட்டில் இருக்கு. அது பாட்டு இருக்கட்டும் சரியா? அதுகிட்ட பேசியிருக்கியா?
பேசல.
ஏன் பேசல?
பேசினா அடிச்சிடும்.
என்ன பேய் வந்தனா ஹாய் ஹவாரின்னு பேச வேண்டியது தானே?
அது இருக்கு அரைஞ்சதுன்னா ஒரே அடியில் சாப்பிட்டு.
அது ஏன் அரையுது சொல்லு. இதுக்கு இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? பதில் இருக்காங்கிறேன். பேய்கிட்ட போய் ஹாய் நல்லா இருக்கியா சாப்பிட்டியா அப்படின்னா ஏன் அரையுது? ஏன்?
அது எசும் கோபத்தில் இருக்கும்.
என்ன கோவம்? மாமியார் மருமக சண்டையா?
அந்த கோபத்தில் இருக்கும்.
எந்த கோவத்தில்?
அந்த மாமியார் மருமக கோபத்தில்.
டேய்,
அப்புறம் இல்லைன்னா
நான் இப்போ சொல்கிறதையும் எதா இருந்தாலும் நம்பிடுவியா?
ம்.
நம்ப மாட்டேன். சரி, நான் எதுவுமே சொல்லலை. இப்போ உன்னை பொறுத்த வரைக்கும் பேய் இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்கு. இப்போ நான் சுடுகாட்டு போட்டேன் 1 மணிக்கு,
ம்.
அப்போ நம்பியா பேய் இல்லைன்னு?
ம்.
ம், ரெண்டு பேரும் போமா?
ம்.
சத்தியமாக ப்ராமிஸாக சொல்கிறேன்,
ம்.
பயப்பட மாட்டியா?
பயப்பட மாட்டேன்.
சரி, நைட்டு 1 மணிக்கு சுடுகாட்டுக்கு போகிறோம், சரியா? கன்ஃபார்ம்?
கன்ஃபார்ம்.
இங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், எதுக்கு இங்கே பாரு சின்ன பொண்ணு, எதுக்கு சும்மா சும்மா இது பண்ணிட்டு இருக்க? இங்கே சத்தம் கேட்குது இல்லை?